Hi friends, welcome to Harthik channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு டேஸ்டான அண்டு ஹெல்த்தியான ஒரு பொரியல், பாவக்காய் பொரியல். என்னோடய பாவக்காய் பொரியல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப வெறுப்பாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் பாவக்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது சாப்பிடவும் முடியாமல், அதை எப்படி செய்யவும் தெரியாமல், இப்போ நம்ம வந்து அது ஹெல்த்தியான டிஷ்ஷாக அதை வந்து எவ்வளோ டேஸ்டியாக செய்யலாம், அதோடய ஃப்ளேவரும் மாறாமல் இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பாவக்காய். சரி, என்னென்ன தேவைன்னு பார்த்தலாமா? பாவக்காய்க்கு நான் வந்து 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் ஒன்று, நான் பெரிய மீடியம் சைஸ் பாவக்காய் தான், 2 பாவக்காய் 1/4 கிலோ அளவு இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், நல்லா சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிடணும். சரியா, வாஷ் பண்ணிடுங்க எல்லாத்தையும். அப்புறம் தாளிக்க வந்து கடுகு, கருவேப்பிலை, ஒரு எக்கு வேணும், ஒரு எக்கு. இது வந்து 2 டீஸ்பூன் கறி மசாலா தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது கொஞ்சம் சர்க்கரை. அந்த கசப்போட இதை குறைக்கிறதுக்கு தான் அந்த சர்க்கரை. ஒவ்வொருத்தர் தேவையில்லைன்னா போட வேண்டாம், நான் டேஸ்ட்டுக்கு தான் போடுறேன். ஓகே, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பேன் சூடாகட்டும். பேன் ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் விட்டு கடுகு போட்டோன்னா ஆயில் கொஞ்சம் அதிகமாக விடுங்க. அப்போ தான் வந்து பாவக்காய் வந்து இந்த எண்ணெயிலே வதங்கும். பாவக்காய் ஆட் பண்ணிடலாம். பாவக்காய் கொஞ்சம் அந்த ஈரம் இருக்கனால பார்த்து ஆட் பண்ணணும். தெறிக்கும், பார்த்து பண்ணுங்கள். வெங்காயமும் இதிலே ஆட் பண்ணிடுங்க. ரெண்டுமே வந்து சரிசமமாக வணங்கணும். அதனால் ரெண்டையும் ஒன்றா ஆட் பண்ணிடுங்க. இதிலே உப்பு சேர்த்துருங்க, தேவையான உப்பு. உப்பு சேர்த்தா சீக்கிரம் நல்லா வணங்கும், பச்சை வாடை போயிடும். நல்லா ரொம்ப நேரம் ஆகும் கொஞ்சம் வணங்க. அதனால நீங்கள் பேன் வந்து நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். சின்ன வெங்காயமும் பாவக்காயும் ஒன்றா வணங்கணும். சரியா? வணங்கிறது கொஞ்சம் நேரம் பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். வெங்காயமும் பாவக்காயும். இது இன்னும் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் எண்ணெயிலே தான் வணக்கியிருக்கேன். எண்ணெயிலே தான் வணக்கணும். அப்புறம் இந்த நம்ம மெஷர் பண்ணி வச்ச பொடி, சர்க்கரை எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கிளறி விட்டு இப்போ வேணால் கொஞ்சம் நல்லா வேகணுக்கோசரம் லைட்டாக தண்ணீர் சேர்த்து இதை கொஞ்சம் நேரம் பொடி போட்டு கிளறி விட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துருங்க. லைட்டாக, ரொம்பவும் வேண்டாம், லைட்டாக தண்ணி சேர்த்து இப்போ பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சா? அந்த நம்ம கொஞ்சோண்டு விட்டால் தண்ணியும் சுண்டிருச்சு. இப்போ கடைசியாக வந்து நான் எக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எக்கை வந்து லாஸ்ட்டாக ஊற்றுறோம். அந்த ஹீட்டில் இதாயிரும்.
டேஸ்ட்டாக இருக்கும் தான். எக்கு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக. எக்கு போட்டு நல்லா கிளறி விடுங்க. எக்கு போட்டு கிண்டமே பார்த்திங்களா, பார்க்கவே எம்மியாக இருக்கா, கலர்ஃபுல்லாக இருக்குது. இது பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா? பார்த்திங்களா, சும்மா எம்மியான பாவக்காய் பொரியல் ரெடி. அழகாக தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப கசப்பே தெரியாது, அதோடய ஃப்ளேவரும் மாறாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். Thank you.
இப்போ பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சா? அதை நம்ம கொஞ்சோண்டு விட்டால் தண்ணியை சுண்டிருச்சு. இப்போ கடைசியாக வந்து நான் எக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எக்கை வந்து லாஸ்ட்டாக ஊற்றுறோம். அந்த ஹீட்லேயே இதாயிரும், டேஸ்ட்டாக இருக்கும் தான். எக்கு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக. எக்கு போட்டு நல்லா கிளறி விடுங்க. எக்கு போட்டு கிண்டமே பார்த்திங்களா, பார்க்கவே எம்மியாக இருக்கா, கலர்ஃபுல்லாக இருக்குது. இது பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா?
பார்த்திங்களா, சும்மா எம்மியான பாவக்காய் பொரியல் ரெடி. அழகாக தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப கசப்பே தெரியாது, அதோடய ஃப்ளேவரும் மாறாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். Thank you.